வணக்கம் நண்பர்களே, இந்த இனிமையான குடும்ப சுற்றுலாவில் இப்போ நாங்கள் வந்திருக்கிற கோவில் தான் மங்களநாத சுவாமி திருக்கோயில். இந்த கோவிலில் மங்களநாத சுவாமி மங்களேஸ்வரி அம்மன் கூட காட்சி தராரு. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நம்ம கட்டாயம் போய் பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா இந்த கோவிலோட சிறப்பு சொல்ல முடியாததாக இருக்குது. ஸோ நீங்களுமே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கோவிலோட வரலாறு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சொல்லி முடிக்கும்போது கட்டாயம் நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போகாமல் இருக்க மாட்டீங்க. அதே மாதிரியே உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போவீங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி இரவே வந்து இந்த கோவிலில் தங்கிட்டோம். இரவு பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்த உணவே எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு. ஆனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க. நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வச்சுருந்த உணவை வந்து இன்னும் பலருக்கு வந்து கொடுத்தோம். ரொம்பவுமே இனிமையாக இருந்துச்சு. விடிஞ்ச உடனே நாங்கள் கோவிலுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அக்கா பதனிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை குடிச்சிட்டு அப்படியே உள்ளே போனவுடனே அப்படியே ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. உள்ளே போனவொடனே வந்து கொடி கம்பம், அதுக்கப்புறம் உள்ளே போனவொடனே வந்து விளக்கேற்ற இடம் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலோட வரலாறு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் இதை மட்டும் நல்லா லிசன் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணிட போகிறீங்க. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே சிவனுக்காக கட்டப்பட்ட முதல் சிவன் கோவில் இந்த கோவில் தானா. அது மட்டும் இல்லாமல் இலங்கையே ஆண்ட ராவணன் தனக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணி தான் அவருக்கு கல்யாணமும் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாதப்ப அவருடைய மனைவியான மண்டோதரி இதே கோவிலில் வந்து இறைவனை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குமே குழந்தை பெற்றிருக்கு. இதெல்லாம் கேள்விப்படும் போது ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் போக இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா சுமார் 5.5 அடியில் வந்து மரகதத்தால் ஆன நடராஜர் சுவாமி இங்கே இருக்கார். அந்த சுவாமியை வந்து நம்மளால் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் மரகதத்தோடு இருக்கும்போது பார்க்க முடியும். மற்ற நார்மல் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தை பூசி அலங்காரப்படுத்தி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த முக்கியமான நாளில் ஒரு முறையாவது போயிட்டு இந்த சாமியை பார்த்துட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோடைய வரலாறு பார்த்திங்கன்னா திருவாசகத்தில் 38 இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நினச்சி பாருங்கள் இந்த கோவிலோட சிறப்பு இன்னும் எவ்வளோவா இருக்கும்ன்ட்டு. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த கோவிலில் ஒரு 3000 வருஷம் பழமையான ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் தான் இந்த கோவிலோட தலை மரமாக இருக்குது. அது இலந்தை மரம் தான். அந்த மரத்தை நாங்கள் நேராக பார்க்கும்போது இன்னும் அந்த மரம் உயிரோடு இருக்குங்க. அதை பார்த்த உடனே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு வந்து இந்த பயணம் வந்து ரொம்பவுமே இனிமையானதாக அமைஞ்சது. இந்த கோவிலுக்கு வரவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, அவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா கட்டாயம் வந்து இறைவனோட அருள் பட்டு அவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கும்ன்றதை வந்து சொல்கிறாங்க. நாங்கள் வாழ்க்கையில் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு ரொம்பவுமே சந்தோஷப்படுறோம். இந்த கோவிலுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா 7 7 ஜென்மத்துக்கு வந்து நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களுமே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் தாண்டா லியோ.